ஹாய் ஹலோ வியூவர்ஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்க மற்றும் வெளிவிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்பிடி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க ஃபஸ்ட்டு எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் பார்க்கலாம் ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் நாலாயிரத்தி எட்நூற்றி பதிமூணு ஒரு கிராமுக்கு பதிமூணு ரூபா குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி நாலு ஒரு சவரனுக்கு நூற்றி நாலு ரூபாய் குறைஞ்சிருக்குங்க தற்போதைய நிலவரத்தின்படி படி ஃபோர் கேரட் கோல்டு ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஆறாயிரத்தி நானூற்றி ஒன்பது ஒரு கிராமுக்கு ஐம்பத்தி நாலு ரூபா குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி எழுபத்தி இரண்டு ஒரு சவரனுக்கு நானூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாய் குறைஞ்சிருக்கு தற்போதைய படி டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டு ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஐயாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு ஒரு கிராமுக்கு பதினஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் நாற்பத்தி ஏழாயிரம் ஒரு சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி குறைஞ்சிருக்குங்க